எல்லாருக்கும் வணக்கம். என் குடும்ப நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே நீங்கள் பத்திரிகை மீடியா வந்து என்னுடைய குடும்பம் தான், அதுதான் நான் சொல்வேன் எப்பயுமே. இந்த படம் பார்த்துருப்பீங்க, அக்யூஸ்டு படம் வந்து எல்லாரும் உங்களை திருப்திப்படுத்தணும்னு நான் நம்புகிறேன், பண்ணியிருக்கோன்னு நம்புகிறேன். டெஃபினட்டாக வந்து எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே, இதில் ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்ல முடியல, எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே அவ்வளோ தூரம் அருமையாக பண்ணியிருக்காங்க. Ajmal, Janvika, Sayanthika, Danny bro, Prabhakar bro, Sridhar, எல்லாருமே டோட்டலாக யோகி பாபு சார் வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு படத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு இந்த படத்தில். அதே மாதிரி கோ டைரக்டர் ராஜா, கசாலி சார் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் பிஆர்ஓ நிக்கில் இந்த படத்தை ஃப்ரம் the பிகினிங்லேருந்து கொண்டு போய் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட உங்ககிட்ட சேர்த்துருக்கிறாரு. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி. இந்த படம் வந்து பிரபு ஸ்ரீனிவாஸ் சாருக்கு, டேரக்டருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு thanks. ஏன்னா இப்படி ஒரு கமர்ஷியல் பேக்டை என்னுடைய கேரியரில் இது மாதிரி நான் ஒரு படம் பண்ணதில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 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 மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இதில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, தீபா பாஸ்கராக இருக்கட்டும், சுபத்ராவாக இருக்கட்டும், எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும், எல்லா டெக்னீஷியனும், editor KL Praveen sir, stunt Silva master, அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க, அந்த பஸ் ஃபைட்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. கேஎல் பிரவீனோட எடிட்டோட அசிஸ்டன்ட் ஷாமு, அதே மாதிரி என்னுடைய இபி சிவசரவணன், எல்லாருமே சேது இருக்கிறார், இன்னொரு ப்ரொடியூசர் சேது இருக்கிறாரு, பன்னீர் ப்ரோ, சேது எல்லாம் வந்து எங்களை வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய படமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு எல்லாருக்கும் நான் அவங்க ரெண்டு பேருக்குமே பர்டிகுலராக அவங்க இல்லாமல் இன்னும் 2-3 ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, நன்றி சொல்லணும். ஸோ ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை உருவாக்கி இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சா மட்டும்தான் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் நான் சொல்லும் போது எப்பயுமே நீங்கள் தான் ஆடியன்ஸ் எனக்கு. நீங்கள் பார்த்து நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எல்லா சென்டர்ஸ்லேயும் 100% ஓகே ஆகும் நான் நம்புகிறேன். எனக்கு எங்களுடைய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். பட் 100% வந்து நீங்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றது 100% நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரொம்ப எல்லாருமே எல்லா படத்துக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக 175 சென்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம். இருந்தாலுமே வந்து நிறைய படங்கள் வந்து போட்டி இருக்குது அன்றைக்கி 1ஆம் தேதி. அந்த 1ஆம் தேதி வந்து நிறைய படங்கள் அந்த போட்டி வந்தாலும் எல்லார் படமும் வெற்றி பெறணுன்றது என்னுடைய ஆசை. எல்லா படமும் சக்ஸஸ் ஆகணும் அதில். ஏன்னா இன்றைக்கி சினிமா வந்து எல்லா படமும் மக்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸாக கொடுக்குறாங்க. ஸோ 1ஆம் தேதி வந்து இருக்கணும். இருந்தாலுமே சில அமைப்புகள், கவுன்சிலாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருந்தாலும் theatre owners எல்லாருமே இதை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெகுலேஷன் பண்ணி எல்லாரும் ஒன்றா உட்காந்து இந்த ரிலீஸ் கமிட்டியை திருப்பி ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணுன்றது எல்லாருடைய விருப்பமும் கூட.
Theatre owners, distributors.
ஏன்னா எல்லார் படமும் ஓடணும், எல்லாருக்கும் தேட்டர் கிடைக்கணும். அது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நான் விரும்புகிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது. என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்து இது எல்லோரும் வந்து எங்களை வந்து இந்த படத்தில் நீங்கள் எழுதுறது மட்டுமே தான் இந்த படத்தை கொண்டு போக முடியும். ஏன்னா இந்த படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நம்ம படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாளையிலேருந்து என்ன ரிசல்ட் இருந்தது. ஏன்னா எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நிறைய பேக் ஃபயரும் நிறையா இடத்துல இருந்து வருது. அதையும் மீறி நம்ம வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக போராடிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. ஸோ நிச்சயமாக நாங்களுடைய எல்லாருடைய ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் நினச்சா இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியுன்ற என்னோட மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டில் திருப்பி சந்திப்போன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உங்கள் முகத்தில் பார்க்கும்போது தெரியுது. கண்டிப்பாக அது நடக்கும்னு நானும் நம்புகிறேன். Thank you
sir Vishal sir, சரிங்களா? நீங்களும் அந்த டீம்ல தான் இருக்கீங்க, அந்த ப்ரொடியூசர் தான் இருக்கீங்க. 3 நாள் ரிலீஸ் தள்ளி போனா உங்க படம்லாம் வந்து நிக்குமா? ஏன்னா பெரிய படம் வந்து நிற்கும் ஓரளவு. ஏன்னா அது ஆடியன்ஸோட லெவல் வேற. நம்மளது வந்து இப்போ இந்த வாரம் வந்து 11 படம் ரிலீஸ்.
முக்கியமான மக்கள் இருக்கு,
அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன
sir. சார் அதாவது ஒவ்வொரு படத்துக்குமே விமர்சனம் தேவை சார். 3 நாள் வரல, அன்னைக்கே இருக்கணும் விமர்சனம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதாவது 3 நாள் கழித்து அவர் சொல்கிற கருத்து வந்து அவருடைய சொந்த கருத்து சார், அதில் நான் வந்து தலையிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சனன்றது வந்து நல்லதோ கெட்டதோ அது வந்து ஒரு படத்துக்கு வந்து வேணும்.
மக்கள் தீர்ப்பு.
அதுதான், அது மக்களோட தீர்ப்பு, நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு எல்லாம் ஒன்று தான். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து படத்தை நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் சொல்ல போகிறீங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸாக நான் நம்புகிறேன்
ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து வாட்டர்மெலன் ஒரு ஆளை இறக்கிருக்கிறீங்க. அவரு சமீப காலமாக சூரி இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் அநாகரிகமாக நடந்துட்டு இருக்காரு, நாகரிகம் கூட இல்லை.
இது ஒரு மாதம் நடந்தது நம்ம ஷூட்டிங்
ஸோ அந்த மாதிரி ஆட்களை ஏன் எடுத்து உள்ளே போடுறீங்க?
சார்.
ஏன் படம் பார்க்க கூப்பிட்டு வரீங்க?
எங்களுக்கு வந்து சார் இல்லை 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 சார்,
எங்கள் மத்தியிலேயே உட்கார வைக்கிறீங்க எங்கள் ஷோவில்?
ஷூட்டிங் ஒரு மாதம் முன்னி
நாங்கள் ஆக்சுவலாக வந்து எல்லா நடித்த எல்லாத்தையும் அழைக்கிறதுல வந்து நம்ம ஆட்கள் கூப்பிட்ருக்காங்களே தவிர பர்டிகுலராக அவரை கூப்பிடுன்றது இல்லை.
இல்லை பர்டிகுலர் இல்லை, அந்த நபரை நீங்கள் கட் பண்ண
நடித்த ஆட்கள் இல்லை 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 இல்லை
இல்லை, இந்த
வேண்டியதுதானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நிகழ்வுக்கு முன்னாடி இதெல்லாம்
சமீபமாக இன்ஸ்டாவில் வந்து பிஆர்ஓ நிக்கில் முதல் கொண்டு எல்லாரையும் போட்டிருக்காரு தவறா.
நான் இல்லை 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 சார், நான் பார்த்து அதை இல்லை இல்லை இல்லை
நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. படக்குழுவினரும் சரி டைரக்டர் சரி யாருமே எதுவுமே
அண்ணாண்ணா இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா படக்குழுவினர் வந்து நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி நிக்கில் சாருக்கு தெரியும், அன்னைக்கே ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணேன்
தெரிவிக்கல.
சார்? சார் பர்சனலா பேசுறது யாரு சார்?
அன்னைக்கே.
நீங்க உங்க டீம்ல இருந்து வந்து ஒரு
நீங்க இன்னைக்கு வர
இல்லை
இன்ஃபார்ம்
வச்சிருக்கூடாதுல, இங்க வர
இல்லை
பண்ணிக்கணும்ல.
வச்சிருக்கூடாதுல, இன்னைக்கு ஏன் எங்க ஷோல
இல்லை இல்லை இங்கே நம்ம இல்லை
ஏன்னா அவர் வந்து
உட்கார வச்சீங்க?
இங்கே சார் இங்கே நம்ம வர வைக்கல சார்.
தமிழ் சினிமாலே மெயினான பிஆர்.
இல்லை இல்லை சார், இங்கே சார் இங்கே தான்
அவரே வந்து அவர் அபியூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாம ஒரு பத்திரிகையாளரை வந்து பெண்களை வந்து தொடர்புபடுத்தி பேசியிருக்காரு.
நீங்க கலாட்டால ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது பார்த்து எடுத்து போட்டிருக்காங்க.
பார்த்தேன் சார்.
நாகரிகம் தான்.
இல்லை சார், நாங்கள் அவரை கம்மி எங்கள் படத்தில் வந்து எப்படி வந்து எதாச்சியாக வந்தார் சார். வரும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் வரல. அப்போ வந்து ஒரு 7 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடந்தது. அப்போ நடக்கும்போது இது மாதிரி நடந்திருந்தா நான் இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ண மாட்டேன் சார். இதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை வான் பண்ணியிருக்காரு.
இனிமே
இனிமே
இல்லை சார்
பண்ணுவீங்களா?
இது மாதிரிலாம் நடக்கும்
ஏன்னா அட்லின்ற டைரக்டரையே தெரியலன்றாரு.
சார் சார் அவரே ஒரு இல்லை இல்லை சார் ஒரு
சார்.
சமீபமா விஜய் வச்சு பெரிய ஹிட்டு கொடுத்தா அட்லியே தெரியல, ஏன் விஜய் தெரிஞ்சிருமா அவருக்கு?
சார் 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 ஒரே நிமிஷம் சார் சார் ப்ரொடியூசராகவும் ஒரு கதாநாயகனாகவும் அவர் வந்து வான் பண்ணியிருக்காரு.
இல்லை சார், அதுதான் சார், நான்
இது இந்த இந்த மாதிரி ஆமாம் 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 ஆமாம்
நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். நான் வார்ன் பண்ணியிருக்கேன், வார்ன் பண்ணி எடுக்க சொல்லியிருக்கேன், வார்ன் பண்ணி என்னை எடுத்திருக்காங்க
நீங்க என்ன நீங்க இதே இடத்துல நிக்க வச்சு பத்திரிகையாளர் என்னென்ன பேசினாலும் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அவரு
சார்
சார் இல்லை இல்லை
உங்க மூலியமா நிக்க வச்சு கேட்க வச்சிருக்கணும்.
100% சார். சார் இல்லை இன்னொன்று என்னென்னா, எங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்ற மாதிரி தான் கூப்பிட்டாங்களே தவிர நான் பர்டிகுலராக இவங்க உங்களுக்கு கூப்பிடல. ஸோ நம்ம டீமில் ஒர்க் பண்ண, ஏன்னா இவர் 7 மாதம் முன்னாடியே அது ஒர்க் பண்ணார் இந்த படத்தில். இப்போ அந்த ஒர்க் பண்ணாரா யாருமே அவரை நாங்கள் கூப்பிட்டுருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு நான் அன்னைக்கே கூப்பிட்டு நிக்கில் சாருக்கு மாதிரி இருக்க பிரச்சனை உடனே வார்ன் பண்ணி இமீடியட்டாக எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க, நீக்கணும் சார்.
சார் எங்களுக்கு நீங்கள் நட்பு உறவு சார், உங்களை மீறி எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
எங்க சார் இதே
இனிமே அவரை வந்து உங்க சினிமா துறை, நம்ம சினிமா துறையில் யாருமே எடுக்காதீங்கன்னு. ஏன்னா வடிவுக்கரசி அம்மா அவங்க வந்து கமலா தேட்டர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, இன்ஸ்டாகிராமு இந்த டிக்டாக் பண்றவங்களாம் வந்து அதுல தான்ப்பா, இதுல வந்து நடிக்க கூட மாட்டாங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல சார், அவங்க நிராகரிக்கணும்
ஸோ அதையும் திட்டியிருந்தார்.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும் பொழுது இனிமே அந்த மாதிரி நபர்களை சேர்க்காதீங்கன்னு சொல்றேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சார்.
அது
இனிமே அந்த நபரை வந்து தமிழ் திரைப்படத்துறை
கஷ்டப்படுறவங்க வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்லை கண்டிப்பாக சார், இல்லை சார், கண்டிப்பாக சார். இந்த நடவடிக்கை நான் அந்த பதவியில் இல்லை. நான் சங்கத்தில் வந்து நான் வந்து நடிகர் சங்கத்தில் இப்போ இல்லை. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னையும் நீக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நான் அதில் இல்லை. எல்லாருமே உட்காந்து பேசி அவருக்கு என்ன உங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் EC மெம்பராக நான்
சார் அதுதான் சார். இல்ல இல்ல
தமிழ் சினிமால
இருக்கேன் சார்.
சார், ஒரு நிமிஷம் சார்.
நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா?
தவறா ஒருத்தர் பேசினே இருக்காரு சார். அது கூட எங்களை பத்தி தவறா பேசினே இருக்காரு. எங்களால தான் சில பேர் வளர்ந்துருக்காங்க, அது எல்லாம் நீங்களும் சொல்றீங்க. ஆனா வந்து எல்லாரும் அவர் யூஸ் பண்றீங்க. அவருக்கு நடிப்பு வந்தாலும் சரி வரலனாலும் சரி அவர் வந்து பெருசா எடுத்து பேசுறீங்க. ஆனா வந்து எங்களை தவறா பேசும்போது யாரும் எதிர்ப்பு குரல் கொடுக்கவே மாட்டீங்க.
இல்லை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா எங்கள் படத்துக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு 3 விழா நடந்தது, எதுலேயுமே நாங்கள் அவர் கூப்பிடலையே. எனக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சோடனே
இல்ல உங்க ஆடியோ லான்ச்ல வந்திருந்தாரு, ஆடியோ லான்ச்ல மேடையில ஏத்திருந்தீங்க.
இல்ல சார், எதிர்ப்பு குரல் கொடுக்க
சார் ஏற்றல சார், ஆடியோ
இல்லை இல்லை சார்,
மாட்டீங்களே
லட்சம் எனக்கு தெரியாது சார், ஆடியோ லட்சம் எனக்கு தெரியாது, இந்த நெகட்டிவ் நடக்கல
ஆடியோ லான்ச் அப்போ இந்த நிகழ்ச்சி நடக்கல. இல்லை நடக்கல நடக்கல.
சார். நாங்கள் யாரும் கூப்பிடல சார். யார் சார்?
இல்லை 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 கூப்பிடல கூப்பிடல சார்.
சார் ஒரு படம் விழா நடக்கும்போது எல்லாருமே நடிச்ச தெரிஞ்சு இல்லை சார்.
இது வெளியே தெரிஞ்சு வந்திருக்காரு. அவர் அப்ப அவரே போயிட்டார்
அப்புறம் அவரே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
படத்துல ஒரு கட்சி பேர் வருது, அது தமிழ்ல பேர் வந்து கரெக்டா இருக்கு, இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வருது. டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து கொலை குத்து.
சார். சார் இல்லை இல்லை
அப்புறம் வந்து ஒரு
இல்லை
இல்லை இல்லை
விஷயம் டிவியில ஒண்ணு வருது, பத்திரிகையில தலைவர் ஆளுநர் அழைச்சாருன்னு.
சார், அந்த கட்சி சார் அதோடைய
டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சிண்ணா.
சார் இல்லை சார் இல்லை சார் தயவுசெய்து.
ஏன்னா விஜய் அண்ணா வந்து எனக்கு ஒரு அண்ணன், என்னோட அண்ணன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தமே அந்த அது ஒரு அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் கலராக இருந்திருக்குமே தவிர டிவி கிடையாது.
அந்த டிவியில வருது, அந்த
ஆனால் அதை நீங்கள் சொல்லி தானே தெரியும். அந்த ஸ்க்ரால்லாம் நான் என்ன அதை கவனிக்க கூட இல்லைண்ணே, சத்தியமாக அது தெரியாது.
டைரக்டர் அவர் தான் பண்ணாரு.
ஐயோ இல்லை இல்லை சார் சார் இது நீங்கள் அரசியலே இல்லை சார்.
இல்லைண்ணே அண்ணா, இது படத்தில் வந்து நமக்கு அரசியலே கிடையாது, இல்லை அரசியல் கிடையாது, அரசியல்
இதில் இல்லை இல்லை படத்தில் அரசியல் இருக்குது, படத்துக்குள்ள அரசியல் இருக்குது, வேற எந்த அரசியல் இல்லை.
டேரக்டர் சார்.
இல்லை இல்லை ஓகே, ஒன்றும் ஒன்று சார்.
சார் ஒண்ணும் இல்ல, இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வித்தியாசமான கிளைமேக்ஸ். டேரக்டர் ஹீரோ கிட்டயும் அஜ்மல் சார் கிட்டயும் சொல்லும் போது எப்படி சொன்னீங்க, அவங்க எப்படி ஒத்துக்கினாங்க?
இல்லை இல்லை ஓகே.
ஏன்னா இது மெயினான விஷயம் அது.
இல்லை சார், ஆக்சுவலி இந்த கதையை முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த கிளைமேக்ஸ் தான் வச்சுருந்தோம்.
அங்கே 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 பார்த்து பேசுங்க.
ஃபஸ்ட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருந்தோம். அதில் ஒரு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தோம். அந்த ரெண்டு ஆப்ஷனுமே படத்துலேயும் இருக்குது, படத்துலேயுமே ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. அது வந்து இப்போ ஸ்பாய்லர் அலர்ட் ஆகிடும் நம்ம சொல்லிட்டு, நீங்களே உங்களுக்கும் தெரியும், அது ஸ்பாய்லர் அலர்ட் ஆகிடும். அது வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனும் போயிருந்தோம். அந்த ஆப்ஷன் போயிட்டு வேணாம், இந்த ஆப்ஷன் வேணாம், இந்த ஆப்ஷன் போனால் ரொம்ப தப்பாயிடும்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் எடுத்தோம். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தை. அது டெஃபினட்டாக படம் வந்ததுக்கப்புறமா அதை குறித்து நம்ம நிறையா பேசலாம். டெஃபினட்டாக அது வந்து அது பிடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இது நல்லா இருக்குது, படம் முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிட்டு வந்து ஒரு ஃபீலாக இருக்கும்னு சொல்லி நான் அதை வந்து டிசைட் பண்ணி பேசணும். அப்புறம் என்னுடைய இணை இயக்குனர் வந்து இயக்குனர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது, சார் இதுவும் நல்லா இருக்குது சார், இது ரெண்டுமே நீங்கள் எப்படி உள்ளே வைக்கிறீங்க பார்க்குறீங்கன்னா, அப்போ ரெண்டுத்தையுமே நான் உள்ளே வச்சேன். அது நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும், ரெண்டுத்தையுமே உள்ளே வச்ச மாதிரி இருக்கும் அந்த விஷயத்தை. ஆனால் இப்போ சொல்ல முடியாது அதை, அது ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாமே தெரியட்டுன்றது.
ஏன்னா ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க, ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க.
என்ன சார்? சார் யாருமே காலி பண்ணல சார், அவர் உயிரோடு இருக்க தான் சார் இருக்காரு.
இல்லை இல்லை ப்ரொடியூசர் இது கேரக்டர்
ஓ அவரா சார்? அவர் வந்து அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி சார் இந்த படத்துக்கு.
இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. உங்களோட நல்ல வரவேற்பையும் நல்ல ரிசல்ட்டையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் சொல்கிறது தான் மக்கள் தீர்ப்பு. அதனால் நாங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறோம். நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணுன்னு நான் எங்களோட டீம் உதயா ப்ரோ சார்பாகவும் அஜ்மல் ப்ரோ சார்பாகவும் இங்கே நடித்த அனைத்து நடிகர்கள் சார்பாகவும் டெக்னீஷியன் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு வேண்டும் என்று பணிவன்புடன் தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படம் அக்யூஸ்ட் இன்னைக்கு உங்கள் பார்வையில் வெளியிட்டிருக்கோம். நீங்கள் எல்லாருக்கும் பார்த்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு ரொம்ப நல்ல ஆதரவு கொடுக்கணும். படத்தின் தயாரிப்பு சார்பாகவும் மற்றும் நடிகர்கள் மற்றும் டெக்னீஷியன் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் வந்து ப்ரொமோஷன் அண்டு ரிலீஸில் வந்து கூட சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த படத்துக்காக ப்ரொமோஷன் வந்து பெரிய அளவு செலவு பண்ணி நிறைய இடங்களுக்கு போய் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்குது. அதுவும் ட்ரெய்லரை பார்த்தே வந்து நிறையா ஒரு தேட்டர்லாம் போய் கோயம்புத்தூர்லேருந்து பிராட்வே தேட்டரில் வந்து ஆடியன்ஸ்க்கு முன்னாடி ட்ரெய்லரை போட்டு அங்கே பேசும்போது பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது போக வந்து தேட்டர் எல்லா ஏரியாலையும் தேட்டர் பூரா பேசி இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். 175+ தேட்டர் வந்து எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறது வந்து மக்களுக்கு வந்து இன்னும் பெருசாக போய் சேரும். இந்த படத்தோட வெற்றிக்கு முதல் அடி, முக்கியமான அடி நீங்கள் எடுத்து வைக்கணும், நீங்கள் செய்யணும். உங்கள் சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். Thank you.
வணக்கம். இப்போ படம் பார்த்துருக்கீங்களா? Hope you enjoy the movie. We need your support. Support எங்களுக்கு வேணும் எல்லாருக்கும். இதோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு டீம் நல்லா பண்ணிடுற மூவி இது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக we don't disappoint you. Film has come out very good. Thank you.
எங்களின் அழைப்பை ஏற்று வந்த அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கும் முதலில் வணக்கம். அக்யூஸ்ட் இந்த படம் வந்து எந்த ஒரு ஆடியன்ஸையும் டிசப்பாயிண்ட் பண்ணாது. நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லோரும் தேட்டரில் சென்று ஒரு வரவேற்பு கொடுக்கணும்னு ஏற்றுக்கிறேன். நன்றி சார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷத்தில் என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வாய்ப்பு கொடுத்த பன்னீர் சார், உதயா சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Thangavel sir.
நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
Namaskar, I'm Shayantika and thank you everyone having me here. I'm too much excited. My first Tamil movie and yeah, I'm too much excited. I don't know what I say, but yeah, thank you.
Subhadra.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் எல்லாருமே பண்ணியிருக்கோம். இந்த படம் ரொம்ப நல்ல படம். இதை நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு வரணும். Thank you so much.
Marudhanayagam DOP.
DOP.
வாங்க.
வாங்க சார்.
வாங்க.
சும்மா thanks thanks sir. Thank you. Support.
அவ்வளோதான்.
சொல்லு சொல்லு சார். சப்போர்ட் பண்ணுங்க
சார். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Karthi.
Yes sir.
Karthik.
வணக்கம். ப்ரெஸ் பீப்புள் எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப thank you. படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. Thanks to Naren bro, music director of the film. எனக்கு நான் இந்த படத்தில் சுட சுட பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் வைப் சாங் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருக்கேன். So thank you to Udaya sir, Paneer sir and மற்ற எல்லா டீம் அக்யூஸ்டுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்லா கொண்டு வரணும் படத்தை. ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. Thank you.
Danny.
உங்கள் கூட படம் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்விஸ்ட்டு, காமெடி எல்லாமே இருக்குது இதில். அண்ட் படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபு சீனிவாஸ் சார், உதயன் சார், பன்னீர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Nikhil Murugan sir, thank you so much. படம் பாருங்கள், எல்லாருக்கும் ரீச் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்கு. I enjoy the movie. Thank you. நன்றி, வணக்கம்.
ஜான்வி.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. This is my first Tamil movie and உங்களை எல்லாரோட support க்கு I'm very grateful and very happy. So I'm very excited today. You guys all, everyone watched the movie. So I hope you everyone liked the movie. So it's releasing on August 1st. I really want all your support. Please come to theatre and watch the movie. Thank you so much. ரொம்ப நன்றி.
அஜ்மல்.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி நிறைய கஷ்டப்பட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லோரும் படம் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா ரீச் கொடுங்க. ஒரு நல்ல படம் ஜெயிக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you so so much.
Director Prabhu.
அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். I hope எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் ஷோ ஆனவுடனே உங்களுடைய ரிவ்யூ தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து உண்மையாக கடுமையாக உழைச்சிருக்கோம். பகல் பார்க்காம உழைச்சிருக்கோம். அதோடைய பலன் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது. பார்த்த அத்தனை பேருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் ரிவ்யூஸையும் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
முக்கியமான பார்ட்டில் ஒரு ஹீரோ தான் இதில்.
இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம். அது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டெக்னீஷியன்ஸ் கூட. ஸோ இவ்வளோ ஒரு வேற ஒரு ஹீரோவாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு இந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கவே மாட்டோம். உதயா சார்னால மட்டும்தான் எனக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
சார், நீங்கள் சாக்லேட் ஹீரோ சார், உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
டைரக்டர் சார், நார்மலாக யோகி பாபு வந்து ஒரு படத்தில் திணிப்பாங்க ஏதாவது வரணும். ஆனால் இந்த படத்தில் என்ன பிடிச்சதுன்னா அந்த கதையோட ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டாங்க.
ஆமாம் சார், அது எனக்கு வந்து அந்த மாதிரி கதை கரெக்டாக அமைஞ்சுது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லும்போது மாற்று கருத்தே இல்லாமல் யோகி பாபு சார்கிட்ட போகலாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் சார் அவர் பயங்கர பிஸியாக இருப்பார் எப்படின்னு. இல்லை நம்மள்ட்ட பேசுவோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 7-8 நாள் எங்களுக்கு டேட் கொடுத்தாரு. அந்த 8 டேஸ் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணி இதுக்குள்ளே வரணும், அவர் இதுக்குள்ளே ட்ராவல் ஆகணும், அந்த கேரக்டராகவே அவங்க ராமாநாயுடுன்ற கேரக்டராகவே யோசிக்கணும்னு சொல்லி தான் அவர் அது ஜெல் பண்ணியிருக்காங்க சார். அதான் sir, thank you sir.
மற்ற படத்தோட யோகி பாபு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்த மாதிரி இருக்கு. அவர் போர்ஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்ல நட்பு, நல்ல
thank you sir. அதான் சார், அதான் அந்த அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் அது வந்து அவர் வந்து ஒரு நடிகராக உள்ள வந்துட்டு ஆனாப்பா முடிச்சுட்டு போல.
நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் 14 நாள் ஒர்க் பண்ணாரு.
கூட ஒர்க் பண்ணாரு.
அப்படியே நல்லா
டப்பிங் கிப்பிங் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணாரு.
அது கதைக்கு
கதையை ஒரு நாள் கதையை ஒரு நாள் நடக்கிற கதை தான்.
ஒரு நாள் நடக்கிற
அந்த விஷயம் ஆரம்பிக்கும் போது அது ஒரு நாள் ஆரம்பிச்சு அது தான் நீங்கள் படமும் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியாது. ஒரு நாள் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு நைட்டு போயிட்டு டிராவல் பண்ணி அப்படியே போகிற மாதிரி தான் இருக்கும்
சார்.
நீங்க உதயா சார் பேசுறப்ப சொன்னீங்க ஃபைட் சீனுக்கு அந்த பஸ் ஃபைட் சீன் வந்து 1.5 கோடி செலவாயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. உண்மையாவே அவ்வளோ செலவாயிடுச்சு சார்?
அண்ணா பில்லே இருக்குண்ணே, டோட்டல் பில் இருக்கு. என்ன எக்ஸ்பென்சஸ் ஒரு நாள் ஃபைட்டர்ஸ் என்ன எக்ஸ்பென்சஸ், அந்த பஸ்ஸோட எடுத்தது, அந்த பஸ்ஸை வந்து அதை வெண்டரிங் பண்ணணும்.
3 பஸ் யூஸ்
அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு அதுக்கு முன்னாடி அவர் அந்த பஸ் அந்த இது மாதிரி ஸ்குவாட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதுக்கு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு செலவு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1.10 அது மாதிரி கரெக்டான
கவுந்த பஸ் வந்து டோட்டல் லாஸ் சார். அது
ஸ்கிராப்ல தான் போச்சு அந்த பஸ்.
படம் நல்லா வந்திருக்கு. 150 ஸ்கிரீன்ஸ் வந்து உங்களுக்கு சாத்தியப்படுதா ஓகேன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா 170 வருது. ஆனா மக்கள் கருத்து தானே. இதுக்கப்புறம் வந்து அது ஏறும் நான் நம்புறேன். நீங்க நினைச்சா ஏறும், நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அது ஏறிடும். அவ்வளவுதான். அதான் தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா.
நீங்க
நானா? இல்லை சார், ரொம்ப நாளாக ஒரு பவர்ஃபுல்லான ரோல் வந்து எனக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அஞ்சாதே நெட்ரிக்கன் கோ எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் தமிழில் வந்து எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய படங்கள் வேறையும் வந்தது. ஆனால் அந்த வேந்தன் கேரக்டரை டேரக்டர் சார் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிராஃப் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ அது கிடைச்ச உடனே ஒத்துக்கிட்டேன்.
சார் உதயா சார், படத்தில் 2-3 ஹீரோயின், அதோட அக்கா கேரக்டருக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் மீடியான்னு சொல்லி
எனக்கு அவங்க மீடியாவில் இருக்காங்கன்னு அப்புறமா தான் தெரியும். எனக்கு உண்மையிலே அவங்க மீடியாவில் இருக்காங்கன்னு தெரியாது. நான் வந்து இந்த கேரக்டருக்கு டேரக்டர் தான் பார்த்தா கரெக்டாக என்னோட அக்காவாக பொருத்தமாக இருப்பாங்கன்னு நிறைய படங்கள் ஒர்க் பண்ண போகிறேன். நல்ல ஆர்டிஸ்ட் அவங்க.
சுபத்ராவை சூஸ் பண்ண எனி பர்டிகுலர் ரீசன் அவங்களோட அந்த I know that web series.
சார் அவங்க நல்ல performer sir.
அதை தவிர
இல்லை என்னன்னா என் கூட
இல்லை சார், அது வந்து ரொம்ப ஒரு செட்டில்டாக நம்ம யாருமே வந்து அந்த கேரக்டர் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாத ஒரு கேரக்டராக இருக்கணும். ரொம்ப சாந்தமான ஒரு கேரக்டராக இருக்கணும்.
ரொம்ப அப்பாவி ஃபேஸை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேரக்டரா
அப்படி ஒரு கேரக்டர்லாம் இல்லை சார். அந்த மாதிரி ஒரு அப்பாவி ஒரு ஒரு செட்டில்டான ஒரு
நீங்க பக்கத்துல நிக்கிறதால அது மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன்
டைரக்டர் கன்னடத்துல நாலஞ்சு படம் பண்ணிருக்காரு. இந்த படம் கன்னடத்துல ரிலீஸ் பண்றீங்களா
சார்? பெங்களூர் ஆமா சார். சார் கிட்டத்தட்ட 50-60 சென்டர் 60 சென்டர்ஸ் இல்ல sir? 52 centres Karnataka release ஆகுது சார். பெங்களூர்ல
அண்ட் கேரளா
தெலுங்குல ரிலீஸ் ஆகுது சார். தெலுங்குல படம் கேரளால வந்து 35 சென்டர் ரிலீஸ் ஆகுது சார் கேரளால.
ஆமாம் sir. Thank you sir.
Thank you, thank you so much. Thank you so much.
தேங்க்யூண்ணா.